கீழை தேயவியலை வந்து கண்டுபிடிப்பதில் அளவற்ற ஆர்வம் கொண்டவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதில் ஒருவர் தான் காலின் மெக்கன்சி அவர்கள். ஒரு நூலை உருவாக்குவது, தென்னிந்தியாவை புரிந்து கொள்வதற்கான ஒரு நூல். அது என்னன்னா Ancient Hindu Manners Geography and History. கல்வெட்டு பிரதி ஒரு மாதிரி இருக்கும். அது சொல்லப்படுகிற செய்தியை உதவியாளர்கள் என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னு சொன்னாக்கா, பேச்சு வழக்குல பதிவு செய்யறது ஒரு முறை. வாசிக்க முடியாத புரியாத எழுத்துக்களை ஐ காப்பி என்று சொல்லுகிற வகையில கண் அது இருக்கிற மாதிரி படமா வரைஞ்சி வைக்கிறது. அப்போ அவர் எழுதின வெகு சில கட்டுரைகளை அக்கௌண்ட் ஆஃப் ஜெயின்ஸ் அப்படின்ட்டு ஏசியாட்டிக் ரிசர்ச்சர்ஸ்ல ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்பதுல வந்த கட்டுரை மிக முக்கியமான கட்டுரை. இடங்கை வலங்கை வரலாறு இது எப்போ பேசினாலும் பிரச்சனையாகக்கூடிய ஒரு டாபிக். குறும்பர்கள் பிராமணர்களை கொடுமைப்படுத்தினார்கள் அப்படின்னு வருது. அப்போ இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த பார்ப்பனர் அதை பதி அப்படியே பதிவு செய்திருக்கிறார். இருநூறு ஆண்டுகள் கழித்து ஆய்வு செய்கிற ஆய்வாளர் அதனை ஏற்றுக்கொள்ள மனமில்லாமல் மாற்றியிருக்கிறார். பெரிதும் மதிக்க வேண்டிய மெக்கன்சி மற்றும் அவரின் இந்திய உதவியாளர்கள் செய்த பணியின் மீது எனக்கிருந்த தவறான அணுகுமுறை மற்றும் மதிப்பீட்டிலிருந்து தற்போது நான் விலகி இருக்கிறேன்றார்.